இவிஎம்க்கு எதிராக, ஆர்எஸ்எஸ் சங்கி கும்பலுக்கு எதிராக, இந்த பிஜேபிக்கு எதிராக, இந்த பொறுக்கி சங்கிகளுக்கு எதிராக வந்து தொடர்ச்சியா வீரியமா களத்துல நின்று போராடிட்டு இருக்கோம். அதனால இவங்களால வந்து பொறுக்க முடியல. ஃபுல்லா வந்து எப்படி வந்து நேர்ல வந்து எங்கள்கிட்ட வந்து ரவுடித்தனம் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்ப வந்து சோசியல் மீடியால வந்து ஃபுல்லா வந்து அசிங்க அசிங்கமான விஷயங்கள், அது கேவலமா பேசுறது, மனித கழிவை விட இழிவான பிரிவுகள், அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமான வார்த்தைகளை உபயோகம் பண்ணி வந்து கேவல கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இது வந்து இவங்களோட தந்திரம். பல ஆயிரம் வருஷமா வந்து பிராமணியத்தோட தந்திரம் இது. இந்த ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து சமுதாய வாழ்க்கைக்கு வந்து முன்னாடி வந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து அசிங்கமான வார்த்தையில பேசி அவங்கள வந்து பொது வாழ்க்கையில இருந்து அவங்க வந்து ஒதுங்கிடணும் அப்படிங்கறத இவங்களோட டாக்டிக்ஸ் தந்திரம். அதெல்லாம் எங்கள்கிட்ட வந்து பலிக்காது. நீ வந்து அடக்குமுறை வந்து ஏவ ஏவ இன்னும் தீவிரமா உன்னை எதிர்த்து தான் போராடுவோம் நாங்க. ஏன்னா வந்து இப்ப நாங்க வந்து சமுதாயத்துல முன்னாடி நிக்கிறோம், துணிச்சலா நிக்கிறோம், உயிரே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் நிக்கிறோம் நாங்க. உயிரே போனாலும் பரவாயில்லங்கிற துணிச்சல் இருக்கனாலதான் குஜராத்துக்கு வரோம். எந்த எதுவுமே கிடையாது எங்கள்கிட்ட. நாங்க பாட்டுக்கு வந்து ட்ரெயின் ஏறி குஜராத்துக்கு வரோம். குஜராத்ல நாங்க பாட்டுக்கு வந்து ரோட்ல போய் பிரச்சாரம் பண்றோம், பீகாருக்கு போய் பிரச்சாரம் பண்றோம், டெல்லியில போய் பிரச்சாரம் பண்றோம், மகாராஷ்டிரால போய் பிரச்சாரம் பண்றோம். எல்லாமே நீ வந்து ஆட்சி பண்ணக்கூடிய மாநிலம் தான். உயிருக்கு வந்து பயம் இருந்துச்சு அப்படின்னா எங்களால நாங்க வந்து வர முடியாதுங்க. உயிருக்கு பயம் கிடையாது எங்களுக்கு. நீ வந்து இவ்வளவு கேவலமா வந்து பேசுற அப்படின்னா உன்கிட்ட வந்து நாட்டை வந்து விட்டுட்டு போக முடியாது. இப்ப வந்து எங்களையே வந்து இவ்வளவு தூரம் டார்ச்சர் பண்ற, இவ்வளவு இழிவுபடுத்துற அப்படின்னா அடுத்த தலைமுறை பெண் குழந்தைகள்ல இருந்து எப்படி வந்து நீ வந்து என்ன பண்ணுவ? நீ உன்கிட்ட நாடு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு? கண்டிப்பா வந்து உன்கிட்ட வந்து நாட்டை வந்து விட்டுட்டு போக முடியாது. அதனால ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி நாய்களை வந்து ஒழிக்கிறதா எங்களோட முதன்மையான குறிக்கோளே அதுதான். நீ வந்து என்ன அவதூறு பிரச்சாரம் வேணாலும் பண்ணிக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நாங்க வந்து பின்வாங்க போறது கிடையாது. முன்னாடி தான் வருவோம். முன்னாடி வந்து உன்னை காலி பண்ற வேலையை தான் பார்ப்போம். இதை வந்து ஸ்ட்ராங்கா வந்து உனக்கு வந்து சொல்லிக்கிறோம் நாங்க. ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு வந்து நாங்க வந்து ஸ்ட்ராங்கா வந்து சொல்லிக்கிறோம். இந்த வீடியோல வந்து முக்கியமா வந்து நாங்க சொல்ல போற விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ்றோம், எங்க வீட்டை வந்து ஃபுல்லா வந்து காட்ட போறோம். நாங்க வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ்றோம், எங்களோட பொருளாதாரம் என்ன, நாங்க வந்து எப்படி வந்து தொடர்ச்சியா வந்து பிரச்சாரம் பண்றோம், களத்துக்கு போறோம், மக்களை சந்திக்கிறோம், இந்தியா ஃபுல்லா பயணம் பண்றோம் அப்படின்னா எங்களோட பொருளாதார செலவுகள் இருக்கு. இது செலவு இல்லாமலாம் இல்ல, செலவு பண்ணி தான் வந்து மக்களுக்காக செலவு பண்ணி தான் வந்து களத்துல நின்றுட்டு இருக்கோம். அந்த செலவுகளுக்கு வந்து நாங்க என்ன பண்றோம், எங்களோட வருமானம் என்ன, நாங்க வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கையில இருந்து வந்து இதை வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து சொல்ல போறோம். முக்கியமா வந்து மக்களுக்கு வந்து சாதாரண மனிதர்களால என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள்கிட்ட இருக்கு. ஆனா வந்து உலகம் ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா, வரலாறு படிச்சு பாத்தீங்கன்னா, சாதாரண மனிதர்கள் ஒண்ணு சேர்ந்துதான் வந்து மிகப்பெரிய புரட்சியை, மிகப்பெரிய மாற்றங்களை உலகம் ஃபுல்லா உருவாக்கி இருக்காங்க. பல நாடுகள் வந்து அதான் நடந்திருக்கு. அவங்க வந்து தினந்தோறும் வந்து அவங்களோட அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி பண்ண முடியாத சூழ்நிலையில இருக்க மனிதர்கள் தான் அவங்களோட உறுதியான தத்துவம் இருந்திருக்கும், உறுதியான கொள்கை இருந்திருக்கும். அரசாங்கம் வந்து தப்பு பண்றானா அதை துணிச்சலா வந்து தட்டி கேட்கக்கூடிய தைரியம் இருந்திருக்கும். அவங்களாம் வந்து ஒண்ணு சேர்ந்துதான் நாட்டுல வந்து மிகப்பெரிய மாற்றங்களை வந்து உருவாக்கி இருக்காங்க, பல நாடுகள் வந்து உருவாக்கி இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்தியாலே உருவாகும், கண்டிப்பா உருவாகும். இந்தியாவில இதுக்கு முன்னாடி எத்தனையோ மாவீரர்கள், பகத்சிங்ல இருந்து சந்திரசேகர் ஆசாத்ல இருந்து எத்தனையோ பேர் வந்து நாட்டுக்காக உயிரை கொடுத்திருக்காங்க. அவங்களெல்லாம் நாங்க ரோல் மாடல் வச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். உனக்கு அதெல்லாம் புரியவே புரியாது. சங்கிகளுக்கு வந்து எங்களோட வாழ்க்கை முறை சாதாரண, நாங்க வந்து வாழ்றது வந்து எப்படி வந்து இது மாதிரி வந்து போராடக்கூடிய மனிதர்களை பத்தியோ உனக்கு வந்து புரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா உனக்கு வந்து ஆடம்பரம் தேவை, உனக்கு காசு தேவை, ஃபுல்லா நீ வாழ்றதே பொய், உண்மைனா என்னன்னே தெரியாது, உனக்கு வந்து புரிய வைக்க முடியாது. நாங்க வந்து இந்த வீடியோ போடுறது வந்து யாருக்காகனா மக்களுக்காக. நம்ம வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், இப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் உணர்வு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளால வந்து பெரிய விஷயங்களை சாதிக்க முடியுங்கிறத வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து போடுறோம். நாங்க கீழே மேலன்னு சொல்லிட்டு ரெண்டு போர்ஷன் வந்து குடியிருக்கோம். கீழே வந்து 2 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒத்தியில இருக்கும். அதே மாதிரி மேலே 2 லட்ச ரூபாயில வந்து ஒத்தியில இருக்கும். ஒத்தி பணம் வந்து அப்பாவோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ல இருந்து கொடுத்தது. அப்பாவுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 2008ல வந்து அப்பா வந்து விஆர்எஸ்ல வந்துட்டாங்க. அப்பாவோட ஆக்சுவலா வந்து ரிட்டையர் ஆக வேண்டியது வந்து 2025ல தான். அப்பாவுக்கு வந்து இப்பதான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜே வருது. ஆனா அப்பா வந்து 2008லயே வந்து நாங்க வந்து அப்பெல்லாம் சின்ன குழந்தைங்களா தான் இருந்தோம். அப்ப நான் வந்து 11th படிச்சுட்டு இருந்தேன், என்னோட தங்கச்சி வந்து 6th படிச்சுட்டு இருந்துச்சு. எதுவுமே எந்த பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது. குடும்பத்துக்கான வருமானம் கூட வந்து எதுவுமே கிடையாது. பென்ஷன் மட்டும் தான். அப்பா வந்து 18 வயசுலேயே வந்து சர்வீஸ்க்கு போயிட்டனால அப்பாவுக்கு வந்து பென்ஷன் வரும், மினிமம் பென்ஷன் வந்து வரும். அப்பா வந்து இந்நேரம் வந்து கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அப்பா வந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் இன்னைக்கு வந்து அப்பா வந்து சம்பளம் வந்து வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமும் இன்னைக்கு வந்து இப்போ வந்து அப்பா வந்து 2008லயே வந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்போ வந்து 35,000 ரூபா வந்து பென்ஷன் வாங்குறாரு. ஒருவேளை வந்து இப்போ வரைக்கும் அப்பா வந்து வேலையில இருந்திருந்தாரு அப்படின்னா 1 லட்ச ரூபா வந்து அப்பா வந்து சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்பாரு. ஏன்னா அடுத்தடுத்து வந்து போஸ்டிங் வந்து மேல போயிருந்திருப்பாரு. அதே மாதிரி வந்து பென்ஷனுமே வந்து இப்போ வந்து அப்பாவுக்கு வந்து 60,000 ரூபாய் 70,000 ரூபாய் வந்து பென்ஷன் வந்து வந்திருக்கும். ஆனா வந்து அதுல எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு தான் தூக்கி போட்டு தான் வந்து நாட்டுக்காக ஏதாவது செய்யணும், நம்ம வந்து ரொம்ப வந்து வயசான காலத்துல போய் எதுவும் செய்ய முடியாது, நம்ம உடம்புல வந்து தெம்பு இருக்கும்போது ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பா வந்து 2008லயே வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டாங்க. என்கிட்டலாம் வந்து அப்பயே வந்து கேட்டு டிஸ்கஸ் பண்ணி தான் வந்து முடிவு பண்ணோம். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே வந்து நான் வந்து ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுல இருந்தே அப்பா வந்து என்கிட்ட வந்து அரசியல் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் நிரஞ்சனாவும் வந்து அப்பாவோட கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு நாங்களும் அப்பா மாதிரி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஓகே சொன்னோம். நாங்க அப்படிதான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி ஒரு சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது வந்து மேல வந்து நாங்க வந்து ஆஃபீஸா வந்து யூஸ் பண்றோம். டெம்பரவரியா வந்து கிட்டத்தட்ட நம்மளோட வேலைகள் எல்லாமே வந்து வீடியோ போடுறதுல இருந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்றதுல இருந்து எல்லாமே வந்து மேலதான் வந்து பண்றோம். மேல குடியிருக்கோம், அதோட வந்து ஆஃபீஸா வந்து யூஸ் பண்றோம். இது வந்து அப்பாவோட ரூம். இது ஒரு எலக்ட்ரிக்கல் மிஷின் வந்து சைக்கிளிங் மிஷின் வந்து ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து எந்த சூழ்நிலையில வந்து வாங்கணும் அப்படின்னா கொரோனா வந்து கொண்டு வந்தாங்க. கொரோனா வந்து கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு வந்து ஸ்ட்ராங்கா வந்து ரெசிஸ்ட் பண்ணது வந்து நம்ம தான். அது வந்து மோசடி, கொரோனான்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, ஃபுல்லா வந்து ஏமாத்துறாங்க, தப்பான மருந்துகள் கொடுத்து நிறைய மக்களை காலி பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நேரடியா போய் வந்து இதுக்கு வந்து நேர்ல வந்து ஏதாச்சும் ஒரு போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா வந்து ஒரு போராட்டம் நடத்தணும்னு சொல்லி திமுக ஆட்சியில கிண்டியில போய் வந்து ஆளுநர் மாளிகையில வந்து ஒரு போராட்டம் பண்ணோம். ஆளுநர் மாளிகை முன்னாடி போராட்டம் பண்ணோம். அதுக்கு வந்து திமுக அரசாங்கம் வந்து என்ன போராட்டம் நடத்தணும்னா மோடி பதவி விலகணும், மோடி பதவி விலகணும்னு சொல்லி திமுக ஆட்சியில கவர்னர் மாளிகை முன்னாடி போராட்டம் பண்ணதுக்காக என்னையும் அப்பாவையும் ரிமாண்ட் பண்ணாங்க. ரிமாண்ட் பண்ணி ரிமாண்ட் மட்டும் பண்ணது மட்டும் இல்ல, என்னைய வந்து புழல் சிறையில அடைச்சாங்க. அப்பா வந்து சைதாப்பேட்டை சப் ஜெயில வந்து ஒரு 15 நாள் வச்சிருந்தாங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்காங்க. சப் ஜெயில வச்சு தண்ணி கொடுக்காம யூரின் போறதுல இருந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சிரமப்படுத்திருக்காங்க. மன ரீதியா வந்து பெரிய அளவுல வந்து டார்ச்சர் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸ்லோ பாய்சன் கொடுத்திருக்காங்கிறத எங்களோட குற்றச்சாட்டு. ஏன்னா அப்பா வந்து உள்ள போகும்போது எந்த விதமான ஹெல்த்ல வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இல்ல, சுகர் இல்ல, பிரஷர் இல்ல, ஹார்ட் ப்ராப்ளம் இல்ல, எதுவுமே கிடையாது. ஏன்னா ஃபுல்லா சுத்திட்டே இருக்கும், ஹெல்த்தியா வந்து ஒழுங்கா பாத்துட்டு இருந்தோம், எந்த பிரச்சனையுமே இல்லாம உள்ள போறாங்க.
உள்ள போனதுக்கு அப்புறம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அப்பாவுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஹார்ட் அட்டாக் வந்து இப்ப வந்து ஃபுல்லா வந்து மெடிசன் எடுத்துட்டு இருக்காங்க அப்பா. அந்த சூழ்நிலை வந்து மாறிடுச்சு. உள்ள போனப்ப வந்து வெயிட் இருந்ததை விட 12 கிலோ அப்பா வந்து குறைஞ்சு வெளியில வந்தாரு. ஜெயிலுக்குள்ள போகும்போது இருந்ததை விட 20 நாள் தான், 22 நாள் தான் சிறையில இருந்தோம். 22 நாள் அப்பா 12 கிலோ வெயிட் குறைஞ்சு வெளியில வராரு. அப்ப எந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துருப்பாங்கன்னு பார்க்கலாம். திமுக ஆட்சியில தான் நடந்துச்சு அது, மோடி அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணதுக்காக. அப்ப வந்து அந்த சூழ்நிலை வந்து ஹெல்த் இஷ்யூக்காக வந்து இந்த எலக்ட்ரிக்கல் மிஷின் வந்து வாங்கணும். ஏன்னா வந்து நிறைய நாள் எங்களை வீட்டு சிறையில வச்சிருவாங்க. இந்த வீட்டை விட்டு நாங்க வந்து வெளியில போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சியில 6 மாசத்துக்கிட்ட எங்களை வந்து வீட்டு சிறையில வச்சிருக்காங்க. அப்பப்பா அப்பப்பான்னு சொல்லி ஒரு 10 நாள், 12 நாள், 20 நாள், 2 நாள், 3 நாள்னு சொல்லி கணக்கு ஃபுல்லா பார்த்தா இந்த திமுக அரசாங்கத்துல 6 மாசத்துக்கிட்ட நாங்க வீட்டு சிறையில இருந்திருக்கோம். வீட்டை விட்டு வெளியில போக முடியாது. இவங்க வந்து நாங்க வந்து இவங்க தான் ரோல் மாடலா எடுத்துருக்கோம். தலைவர்களை தான் வந்து ரோல் மாடலா எடுத்துருக்கோம். இவங்கள தான் கும்பிடுவோம். நாங்க வந்து படமா வச்சு எல்லார் வீட்லயும் வந்து சாமி படம் வச்சு கும்பிடுற மாதிரி இவங்கள தான் தினந்தோறும் வந்து நாங்க கும்பிட்டு இருக்கோம். இவங்கள மாதிரி தான் வாழணும் அப்படிங்கிறதா அப்பா எங்களுக்கு சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்தது வந்து அதான். இப்படிதான் வந்து அப்பா வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால நாங்க வந்து அப்பா பார்த்து நானும் நிரஞ்சனாவும் வந்து ஃபுல்லா வந்து இப்படிதான் வாழணும்னு சொல்லி நாங்க சின்ன வயசுலேயே முடிவு எடுத்துட்டோம். பகத்சிங் மாதிரி உயிரே போனாலும் பரவாயில்ங்கிற முடிவுலாம் அப்பாவோட வாழ்க்கையில இருந்து நாங்க கத்துக்கிட்டோம். இவங்களோட வாழ்க்கை வரலாறு படிச்சா அதுல இருந்து நாங்க கத்துக்கிட்டோம். அதே மாதிரி வந்துட்டு குணாவுமே வந்து அவங்க வந்து மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இதுல வந்து ஈடுபட்டாலுமே சின்ன வயசுல இருந்தே வந்து என்னோட அப்பாவோட ஃப்ரெண்டோட பையன் தான் அவங்க. அவங்க சின்ன வயசுல இருந்தே என்னோட அப்பா வந்து பாத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே நிறைய தலைவர்கள் அம்பேத்கர்ல இருந்து மார்க்ஸ்ல இருந்து நிறைய தலைவர்களோட கருத்துக்கள்லாம் வந்து உள்வாங்கிட்டு அவங்களுமே ஃபுல்லா வந்து பொது வாழ்க்கையில் ஈடுபடணும் அப்படிங்கிற உணர்வோட வந்து அவங்களுமே வந்து இந்த சித்தாந்தத்துல தான் வந்து இருக்காங்க. இவர் வந்து எங்களோட தாத்தா, என்னோட அப்பாவோட அப்பா. இவர் பேர் வந்து கந்தவேலு. இவர் வந்து சாதாரண மூட்டை தூக்குற தொழிலாளி. அவர் வந்து கஷ்டப்பட்டு வந்து ரோடு மேனு ரோடு இழுத்து இழுத்து வந்து அவருக்கு வந்து 8 பிள்ளைங்க. எங்க அப்பா வந்து 2வது பையன். ஃபுல்லா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து ஆனா வந்து குடும்பத்தை வந்து வறுமையில இல்லாம வச்சிருந்திருக்காரு. பசங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து மத்தவங்க வீட்டுல வந்து பசங்க வந்து கஷ்டப்படுவாங்க. ஆனா வந்து இவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தொடர்ச்சி 48 மணி நேரம் வேலை பார்ப்பாராம். ரோடு இழுக்கிறதே வந்து தொடர்ச்சி 48 மணி நேரம்லாம் வேலை பார்த்து கூட பிள்ளைங்களுக்கு வந்து பசியில இருக்கக்கூடாது பிள்ளைங்க, மத்தவங்க வீட்டுல கூழ்லாம் இருக்கும், எங்க வீட்டுல நாங்க சோறாக்கி சாப்பிடுவோம்னு சொல்லி சொல்லுவாரு எங்க அப்பா. அந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு வந்து படிக்க வச்சிருக்காரு எங்க அப்பாவை. அந்த காலத்திலேயே வந்து படிக்க வச்சு கவர்மெண்ட் வேலைக்கு வந்து எங்க அப்பா வந்து போயிருக்காரு அப்படின்னா எங்க தாத்தாவோட தியாகம் தான். அதை வந்து எங்க அப்பா வந்து சொல்லி கொடுப்பாரு. நம்ம வந்து சாதாரண வாழ்க்கை வாழ்றோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாங்க வந்து சாதாரண வாழ்க்கையை தான் வாழ்றோம். சாதாரண வாழ்க்கை வாழ்றோங்கிறதெல்லாம் வந்து இதுல வந்து முக்கியம் கிடையாது, நேர்மையா வாழணும். அது வந்து நீங்க வந்து தாத்தா கிட்ட இருந்து கத்துக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி எங்க அப்பா சொல்லி கொடுப்பாரு. இவருமே எங்களுக்கு ரோல் மாடல் தான். அதனால வந்து இவரையும் நாங்க கும்பிடுவோம், எல்லா தலைவர்களுமே நாங்க வந்து கும்பிடுவோம். நிரஞ்சனாவோட புக்ஸ் இது எல்லாமே. நிரஞ்சனா வந்து லா புக்ஸ், என்னோட புக்ஸ் லா புக்ஸ் கொஞ்சம் இருக்கு, நிரஞ்சனா புக்ஸ் இருக்கு. நிரஞ்சனா வந்து இங்கிலீஷ் வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து தமிழ் மீடியத்துல தான் படிச்சிச்சு. நான் வந்து 5th வரைக்கும் மெட்ரிகுலேஷன்ல படிச்சேன். ஏன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து பெரும்பாலும் பிள்ளைங்களை வந்து இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வைப்பாங்க. அது மாதிரி நானும் வந்து 5th வரைக்கும் வந்து மெட்ரிக்ல படிச்சேன். அதுக்கப்புறம் 6th அப்புறம் தான் வந்து இந்த அப்பா வந்து இது மாதிரியான விஷயங்கள் கருத்துக்கள்லாம் சொல்லும் போது தமிழ் மீடியத்துல படிக்கணும், தமிழ் வழியில படிக்கிறது வந்து சிறந்தது அப்படிங்கிற கருத்துலாம் வந்து அப்பா என்கிட்ட சொல்லுவாங்க. அதனால நான் வந்து 6th இருந்து நான் வந்து தமிழ் மீடியத்துல படிக்கணும் அப்படின்ற முடிவுக்கு வந்தேன். நான் நினைச்சு நான் வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து 1வதுல இருந்து தமிழ் மீடியம் தான். அதனால வந்து இங்கிலீஷ் கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல வந்து நிறைய புத்தகங்கள்லாம் வாங்கி வச்சு இங்கிலீஷ்ல வந்து வாங்கி வச்சு நிறைய படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல வந்து படிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு டிரான்ஸ்லேட்டரா இருக்கு. அது வந்து வருமானம் வருமானம் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து கேட்டுட்டே இருக்காங்களே. இன்னைக்கு வந்து நிரஞ்சனாவோட வருமானம் வந்து சமுதாயத்துக்கு வந்து நாங்க பெரும்பகுதி வந்து செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து நானும் நிரஞ்சனாவும் வந்து லா முடிச்சிருக்கோம். நான் வந்து 2015ல முடிச்சிட்டேன். நிரஞ்சனா வந்து 2021ல வந்து முடிச்சிருச்சு. ஆனா வந்து எங்களுக்கு வந்து என்ரோல்மெண்ட் பண்ண முடியல. ஏன்னா எங்க மேல வந்து ஏகப்பட்ட வழக்குகள் போட்டு வச்சிருக்காங்க. அதிமுக ஆட்சியில போட்ட வழக்குகள் கூட இன்னும் நடந்துட்டு இருக்கு. திமுக ஆட்சியில ஏகப்பட்ட வழக்குகள் போட்டிருக்காங்க. பிஜேபிக்கு எதிராக, இவிஎம்க்கு எதிராக நோட்டீஸ் கொடுத்ததுக்காக வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. அந்த வழக்குகள் வந்து போயிட்டு இருக்கறனால எங்களால என்ரோல் பண்ண முடியல. ரெண்டு பேராலையுமே வந்து போய் வக்கீலா வேலை பார்க்க முடியல. அதனால வந்து நிரஞ்சனா வந்து நம்மளோட ஸ்கில் என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சு லீகல் டிரான்ஸ்லேட்டரா வேலை பார்க்குது. லீகல் டிரான்ஸ்லேட்டரா வேலை பார்க்குது. கிட்டத்தட்ட வந்து ஃபுல்லா அதோட வருமானம் ஃபுல்லாவே ஒரு மாசத்துக்கு வந்து 30,000, 35,000, 40,000, ஏன்னா ஒர்க் எடுத்து பண்ணுது. இந்த ரேஞ்சில் வந்து அது வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கு. அது ஃபுல்லாவே சமுதாயத்துக்கு தான் செலவு பண்ணிட்டு இருக்கோம். அப்பாவோட பென்ஷன் வந்து 35,000 ரூபாய். அது வந்து வீட்டு செலவுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டா இருக்கு. நிரஞ்சனாவோட வருமானம் ஃபுல்லாவே வந்து நாங்க வந்து சமுதாயத்துக்கு தான் செலவு பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து குணா யூஸ் பண்ற சிஸ்டம் இது. குணா வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியர். அவங்க வந்து ஃபுல்லா வந்து சீட் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட். நம்ம இப்ப இருக்கக்கூடிய கல்வி முறையில வந்து எங்களுக்கு வந்து உடன்பாடு கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய மனப்பாட கல்வி முறையில உடன்பாடு கிடையாது. இது வந்து ஒரு தவறான கல்வி முறை தான். ஆனா இந்த கல்வி முறையிலுமே வந்து நம்மளால வந்து படிக்க முடியும் அப்படிங்கிறதா நாங்க 3 பேருமே வந்து நல்ல நல்ல மார்க் தான் வாங்கியிருக்கோம். நான் வந்து 10th வந்து 478 வாங்கினேன். குணா வந்து 471 வாங்கினாங்க. நிரஞ்சனா வந்து 491 மார்க் வாங்குச்சு 10th. அதே மாதிரி 12th வந்து குணா வந்து ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்து அவங்க வந்து 1142 மார்க் வாங்கினாங்க. நான் வந்து தேர்ட் குரூப் எடுத்தேன். நான் வந்து லா போனோம் அப்படிங்கிறனால third group history group economics அந்த குரூப் எடுத்தேன். நான் வந்து 1141 மார்க் வாங்கினேன். நிரஞ்சனா வந்து ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்துச்சு, 1100 மார்க் வாங்குச்சு. நாங்க வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான். குணா வந்து 12th வந்து நல்ல மார்க் வாங்கி சென்ட் ஜோசப் காலேஜ்ல வந்து படிச்சாங்க. அங்க வந்து படிச்சு பிளேஸ்மெண்ட் ஆகி பெரிய கம்பெனி சிடிஎஸ்ல வந்து காக்னிசன்ட்ல வந்து அவங்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் கிடைச்சது. பெரிய கம்பெனில வந்து வேலை பார்த்தாங்க. அங்க வந்து 5 வருஷம் வந்து வேலை பார்த்தாங்க. மாசம் 40,000 சம்பளம் வாங்கினாங்க. இப்போ வந்து அவங்க வந்து தொடர்ச்சியா வேலையில கண்டினியூ பண்ணியிருந்தாங்கன்னா குணா இன்னைக்கு வந்து 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா வந்து என்ன வந்து மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் மதுரைக்கு வந்துட்டாங்க. மதுரைக்கு வந்து இல்ல நம்ம வந்து ஒரு கம்பெனில இருந்துட்டு நம்ம வந்து பொது வாழ்க்கையில வந்து நம்ம ஈடுபட முடியாது, அதனால நம்ம சுயமா வந்து நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து இந்த ஒர்க் தான். அவங்க வந்து என்ன படிச்சிருக்காங்களோ சாஃப்ட்வேர் ரிலேட்டடா வந்து ஃப்ரீலான்சிங்ல வந்து என்னென்ன ஒர்க்லாம் வருதோ அது அந்த ஒர்க் எல்லாமே வந்து எடுத்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து பொது வாழ்க்கையில வந்து ஈடுபடணும், அதனால நமக்கு சேவிங்ஸ் தேவைன்னு சொல்லிட்டு 5 லட்ச ரூபாய் சேவிங்ஸோட வந்து அதை ஃபுல்லாவே வந்து நாங்க வந்து சமுதாயத்துக்கு தான் செலவு பண்ணோம். இப்போ வந்து குணா வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஃப்ரீலான்சிங்ல வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய தொகை எல்லாத்தையுமே நாங்க வந்து சமுதாயத்துக்கு தான் செலவு பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஆக்சுவலா மேல் வீட்டுக்கான கிச்சன் இது. ஆனா நாங்க கீழே தான் வந்து எல்லாருமே ஒன்னா ஜாயிண்ட் ஃபேமிலியா தான் சமைச்சு சாப்பிடுறோம். அதனால நாங்க மேலே கிச்சனை யூஸ் பண்ணல. எங்களோட ட்ரெஸ் ஃபைல் எல்லாமே வச்சிருக்கோம். எங்க அம்மாச்சியோட வாஷிங் மிஷின் இது. எங்க அம்மாச்சி வந்து ஊர்ல கிராமத்துல வந்து அவங்க வந்து வாங்கி வச்சிருந்தாங்க. அவங்க இறந்து போயிட்டாங்க.
ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி அவங்க வந்து இறந்துட்டாங்க. எங்க மாமாங்க வந்து எங்க அம்மாட்ட வந்து கொடுத்துட்டாங்க. வாஷிங் மிஷின் வந்து அம்மாச்சியோடது, இப்ப நாங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு வண்டி வந்து வச்சிருக்கோம். ரெண்டுமே வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி தான். செகண்ட் ஹேண்ட்ல ரெண்டு வண்டி வாங்கி வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து நானும் அப்பா வந்து டூ வீலர்ல தான் வந்து ஃபுல்லா வந்து பிரச்சாரமே பண்ணுவோம். தமிழ்நாடு ஃபுல்லா வந்து மக்கள் வந்து நிறைய பார்த்திருப்பீங்க. நானும் அப்பாவும் பல மாவட்டங்கள் வந்து ஒரே நாள்ல வந்து கவர் பண்ணுவோம். அதனால வந்து எப்பெல்லாம் வந்து பிரச்சாரம் தீவிரமாகுதோ அப்பெல்லாம் வந்து இந்த வண்டி மேல வந்து கேஸ் போடுறது இது மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வண்டி வந்து அதிமுக ஆட்சியில வந்து சீஸ் பண்ணிட்டாங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்ல வந்து காவல்துறை வந்து எங்க வண்டியை வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி திமுக அரசாங்கம் வந்து வந்ததுக்கப்புறம் வந்து நானும் அப்பாவும் மதுரையில இருந்து சென்னை வரைக்கும் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டே போனோம். டாஸ்மாக் மதுக்கடைகளை மூடணும் அப்படிங்கறத வலியுறுத்தி பிரச்சாரம் பண்ணிட்டே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டுல போய் வந்து அதை வலியுறுத்தி வந்து போராட்டம் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக போனோம். நாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் வீடு இருக்கக்கூடிய தேனாம்பேட்டையில வந்து அங்க இருக்கக்கூடிய போலீஸ் வந்து இங்க வந்து திமுக ஆட்சியில வந்து ஸ்டாலின் ஆட்சியில வந்து எங்களோட இன்னொரு வண்டி வந்து கைப்பற்றி வச்சுட்டாங்க. ரெண்டு வண்டி வந்து சீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு வண்டி வந்து செகண்ட் ஹேண்ட்ல வந்து வாங்கி வச்சிருக்கோம். இதுதான் வந்து எங்களோட வாகனம் அப்படின்னா இதுதான். இது வந்து கீழ் வீட்டுல வந்து நாங்க வந்து இருக்கக்கூடிய போர்ஷன் இது. இது வந்து நிரஞ்சனாவோட லேப்டாப். நிரஞ்சனா வந்து இதுலதான் வந்து ஃபுல்லா வந்து வேலை பார்த்துட்டு இருக்கு. எங்க அம்மா இவங்க ஃபுல்லா வந்து நிறைய பேர் வந்து நாங்க சமுதாய பணிகளுக்கு போகும்போது சரி, அரஸ்டா இருக்கும்போது சரி, நிறைய வந்து கேட்கறது என்னன்னா, உங்க அம்மா வந்து இதுக்கெல்லாம் வந்து ஏத்துக்கிட்டாங்களா, நீங்க உங்க அப்பா வந்து இதெல்லாம் வந்து பண்றீங்க, உங்க அம்மா வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து ஏத்துக்கிட்டாங்களா அப்படிங்கறதெல்லாம் வந்து நிறைய வந்து கேள்வி கேட்பாங்க. அம்மாவுக்கு வந்து வருத்தம் வந்து நிறையவே இருக்கு. ஏன்னா வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வந்து போய் வந்து ரோட்ல போய் வந்து பிரச்சாரம் பண்றோம், சிறைக்கு போறோம் அப்படின்னா வந்து யாரா இருந்தாலுமே வந்து சங்கடம் இருக்கதான் செய்யும். எங்க அம்மாக்குமே வருத்தம் இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி வந்து எனக்கு வந்து கல்யாணம் ஆகி வந்து 7 வருஷம் ஆச்சு. எனக்கு உனக்கு கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆச்சு. இன்னும் வந்து குழந்தை இல்லை. அது வந்து சொல்லிட்டே தான் இருப்பாங்க, குழந்தை பெற்றுக்கணும் குழந்தை பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கான சூழ்நிலை வந்து எங்களுக்கு இல்லை. ஏன்னா எப்ப வேணாலும் அரெஸ்ட் பண்றாங்க, எப்ப வேணாலும் சிறையில வைக்கிறாங்க. அது எல்லாமே வந்து யோசிக்கணும். அதெல்லாம் யோசிச்சுதான் வந்து நாங்க வந்து இப்போதைக்கு வேணாம், குழந்தை பெற்றுக்கக்கூடிய சூழ்நிலை வந்து எங்களுக்கு இல்லை. ஆசைதான், ஆசை இல்லாமலாம் இல்லை. குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், ஆசைலாம் இருக்கு. ஆனா வந்து அதுக்கான சூழ்நிலை இல்லை. அதனால வந்து பெற்றுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி வந்து எங்க அம்மாவுக்கு வந்து என்னன்னா, எங்க அப்பா வந்து ஒரு சிவில் இன்ஜினியர் வந்து சிவில் இன்ஜினியர் தான் வந்து கல்யாணம் முடிச்சிருக்காங்க. அதான் வந்து எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருப்பாங்க, வந்து ஒரு கட்டட இன்ஜினியர் வந்து கல்யாணம் முடிச்சேன், ஆனா எனக்கு வந்து ஒரு சொந்த வீடு கூட நீங்க கட்டி கொடுக்கல. அது வந்து எங்க அம்மாவுக்கு வந்து அந்த கவலை எல்லாம் இருந்துட்டே தான் இருக்கு. இப்ப பிள்ளைங்களை பத்தின கவலை இருக்கு, நிரஞ்சனா கல்யாணம் முடிக்கணும், நந்தினிக்கு வந்து குழந்தை பெற்றுக்கணும், சொந்த வீடு இல்ல, இது எல்லாமே அந்த கவலைகள் எல்லாமே இருக்கு. ஆனாலுமே வந்து பொது விஷயங்களுக்கு வந்து எங்க அம்மா வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து அப்பா பண்றது வந்து சரி அப்படிங்கறது வந்து எங்க அம்மா வந்து எப்பவுமே ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து அதை வந்து அதுல வந்து ஒத்துக்குவாங்க. இவர் வந்து சரியான விஷயம் தான் பண்றாரு, ஆனா வந்து வேலையை விட்டுருக்க கூடாது, வேலையில இருந்துகிட்டே இதை பண்ணியிருந்திருக்கலாம் சங்கத்துல. இது மாதிரிலாம் வந்து ஸ்டார்டிங்ல வந்து அப்பா வந்து ஃபர்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்கும்போது அரசு ஊழியர் சங்கத்துல வந்து அப்பா வந்து இருந்தாரு. அதுக்கு முன்னாடி வந்து அப்பாவோட யூனியன்ல அப்பா வந்து ஜேஇயா வேலை பார்த்தாங்க. அதுக்கு முன்னாடி அஸ்கோவா இருந்தாரு அப்பா, மண்வள பாதுகாப்பு ஊழியரா இருந்தாரு. அந்த சங்கத்துல மாநில தலைவரா இருந்தாரு. அந்த மாதிரி வேலையில இருந்துகிட்டே வந்து நீங்க வந்து பொது வாழ்க்கையில வந்து ஈடுபட்டுருக்கலாம்ல, வேலையை வந்து எதுக்காக விட்டுருக்கணும்? ஏன்னா வந்து வேலையை விட்டதுல இருந்து நிறைய ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தான் வாழ்றோம். திடீர்னு ஹவுஸ் அரெஸ்ட், நாங்க சிறைக்கு போறது எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை தான். அது எல்லாத்தையுமே வந்து எங்க அம்மா வந்து அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க, தியாகம் தான் பண்றாங்கன்னு சொல்லணும். அது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு தான் வந்து பிள்ளைங்க கணவன் அப்படிங்கிறதுக்காக எங்க அம்மா வந்து எங்க கூட வந்து ஃபுல்லா வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. கீழேயுமே வந்து நாங்க வந்து மேலே காமிச்ச மாதிரி தான் இவங்கள தான் வந்து தலைவர்கள், எங்கள் தாத்தா இவங்கள தான் வந்து சின்ன நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து சாமி கும்பிடுவோம். இவங்க வந்து எங்கள் பாட்டி, இவங்க எங்கள் அப்பாவோட அம்மா இவங்க. இவங்களுமே வந்து சிரமப்பட்டு தான் வந்து பையனை வந்து படிக்க வச்சாங்க. 8 குழந்தைங்களை வளர்த்தாங்க, எல்லாமே இருக்குது. நாங்கள் மட்டும் பார்த்துக்கல, பாட்டி வந்து எங்கள் பெரியப்பா சித்தப்பா எல்லாருமே சேர்ந்து தான் வந்து பார்த்துக்குறோம். அவங்க வந்து அவங்க வீட்டில் கொஞ்ச நாள் இருப்பாங்க, நம்ம வீட்டில் கொஞ்ச நாள் இருப்பாங்க, மாறி மாறி இருப்பாங்க. அவங்களாம் வந்து சொந்த வீடு அதெல்லாம் வந்து இருக்குது. நம்ம மையன் இவன் மட்டும் வந்து இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை வந்து வருத்தப்பட்டுட்டே தான் இருப்பாங்க. படிக்க வச்சது வந்து அப்பா மட்டும் தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயா வந்து போனார். ஸ்டார்டிங்லேயே வந்து படிக்க வச்சு அப்பா மட்டும் தான் வந்து குடும்பத்திலே கவர்மெண்ட் எம்ப்ளாயி. எங்கள் பாட்டியோட பசங்க வந்து அப்பா மட்டும் தான் வந்து அரசாங்க வேலைக்கு போனது. ஆனால் வந்து ஒரு சொந்த வீடு கூட கட்டலை அப்படிங்கிற ஆதங்கம் எல்லாமே வந்து பாட்டிக்குமே வந்து இருக்கு. அது அந்த ஆதங்கம் எல்லாமே இருக்கு. ஆனால் வந்து முழுசா வந்து அப்பாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, நியாயம் தானே பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த விஷயங்களை. கிட்டத்தட்ட வந்து ஒரு 9 வருஷமா வந்து அடிப்பைப்பில் அடிச்சு தான் வந்து குளிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் யூஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே அடிப்பைப்பில் வந்து அடிச்சு தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து தொடர்ச்சியாக மழை அதெல்லாம் வந்து பெஞ்சனால கிரவுண்ட் வாட்டர் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு. அதனால இப்போ வந்து மோட்ரு எல்லாமே வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம், பைப்பில் பிடிச்சி யூஸ் பண்ணிக்கிறோம். சமைக்கிறதுக்கு மட்டும் வந்து அடிப்பைப்பில் வந்து அடிச்சு வந்து யூஸ் பண்ணுவோம். பெரும்பாலும் வந்து நான் வந்து ஃபீல்டுக்கு போகல அப்படின்னா வந்து நான் அம்மா வந்து நான் வந்து ஃபீல்டுக்கு போயிட்டு அம்மா வந்து ஃபுல்லாக சமைப்பாங்க. இல்லை நான் வீட்டில் வந்து இருக்கேன் அப்படின்னா வந்து நானும் அம்மாவும் சேர்ந்து சமைப்போம். மேக்ஸிமம் வந்து நான் வந்து சமைப்பேன். நான் வீட்டில் இருந்தால் சமைக்கிறது வந்து என்னோட வேலை அப்படிங்கிறது இருக்கு. இதுதான் வந்து எங்களோட குடும்பம். இது வந்து வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் வந்து வச்சிருக்கோம் ஒன்று, அது வந்து பாட்டி கொடுத்தது. மற்றபடி வந்து ஃப்ரிட்ஜோ இல்லைன்னா ஏசியோ இது மாதிரி எந்த ஆடம்பர பொருட்கள் வந்து எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு வந்து தேவையில்லைன்னு சொல்லி விட்டுட்டோம். அது இல்லாமல் படித்தது வந்து நாங்கள் வந்து எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம். நானும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன், என்னோட தங்கச்சி கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சது. காலேஜுமே வந்து நாங்கள் கவர்மெண்ட் காலேஜ் தான் படித்தோம். அதனால எங்களுக்கு வந்து படிப்பு செலவு வந்து பெரும்பாலும் கிடையாது. அதே மாதிரி வந்து மருத்துவ செலவு வந்து அப்பாவுக்கு வந்து இப்போ வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் மெடிசன்ஸ் வந்து வாங்குறோம். மற்றபடி வந்து எங்கள் வீட்டில் வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லாமே இந்த மாதிரி பொடி எல்லாமே வாங்கி ஏதாவது சளி பிடிச்சது காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஏதாச்சும் பொடிகள் வாங்கி நாங்கள் வந்து சாப்பிட்டுப்போம். பெரும்பாலும் வந்து மருத்துவ செலவு வந்து ரொம்ப பெருசாக வந்து வச்சுக்க மாட்டோம். ஹாஸ்பிட்டல் போகிறது அது மாதிரிலாம் வந்து வச்சுக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வருமானம் அப்பாவோட பென்ஷன் 35,000 ரூபா, அதே மாதிரி குணாவோட வருமானம், நிரஞ்சனா வந்து இப்போ வந்து டிரான்ஸ்லேட்டராக இருந்து சம்பாதிக்கக்கூடிய காசு, இது எல்லாமே வந்து சமுதாயத்துக்கு தான் செலவு பண்றோம். அதோட வந்து எனக்கு வந்து நேரம் கிடைச்சது ஃபீல்டு ஒர்க் போக, நான் வீட்டில் வந்து சமைக்கிறது போக எனக்கு வந்து வேற ஏதாச்சும் டைம் கிடைச்சது அப்படின்னா நான் வந்து ஹிந்தி டிரான்ஸ்லேஷன், ஹிந்தி டிரான்ஸ்கிரிப்ஷன் அந்த ஒர்க் நான் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் அதுல வரக்கூடிய வருமானத்தையும் வந்து சமுதாயத்துக்கு தான் செலவு பண்ணிட்டு இருக்கோம்.
இதுதான் வந்து எங்களோட வாழ்க்கை சூழ்நிலை வந்து இப்படிதான் இருக்கு. இதுல இருந்து நாங்க வந்து கண்டிப்பா வந்து இதை நாங்க விரும்பி ஏத்துக்கிட்டது தான். இது வந்து கட்டாயத்தினால நாங்க வந்து இது இப்படி நாங்க இல்லை நாங்க. ஏன்னா வந்து அப்பா நினைச்சிருந்தா வேலையை விட்டுருக்க தேவையில்லை. இல்ல வேலையை விட்டாலுமே இப்ப வந்து அப்பாவோட பென்ஷனு இல்ல குணாவோட வருமானம் நிரஞ்சனோட வருமானத்தை வச்சு நாங்க எங்க சொந்த வாழ்க்கையை பார்க்க முடியும். ஆனா வந்து நாட்டை வந்து இப்படியே விட்டுட்டு போக முடியாது. எங்களோட கொள்கை வந்து அப்பா வந்து சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்த கொள்கைக்கு எதிராக நம்ம போக முடியாது. இதை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க வந்து தொடர்ச்சி களத்துல நிக்கிறோம். பின்வாங்க வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இவங்க வந்து ஏகப்பட்ட எஃபர்ட் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து என்னைக்குமே வந்து பலிக்காது. அதே மாதிரி டாஸ்மாக் டாஸ்மாக் டாஸ்மாக்னு சொல்லி அது ஒண்ணு, டாஸ்மாக் ஏன் விட்டுட்ட, டாஸ்மாக் ஏன் விட்டுட்ட அப்படிங்கிறது பொய் பிரச்சாரம். ஏன்னா வந்து நாங்க இவிஎம்க்கு எதிராக மக்கள்கிட்ட களத்துல இறங்கி போராடும் போது முக்கியமான பிரச்சனை அது. நாட்டில் வந்து ஜனநாயக காலி ஆயிடுச்சு, ஓட்டுரிமை காலி ஆயிடுச்சு அப்படின்னா எந்த பிரச்சனைக்காக நம்ம போராட முடியும்? நாங்க வந்து டாஸ்மாக்காக மட்டும் போராடல. அதுக்கு முன்னாடி நான் வந்து சின்ன வயசுல இருக்கும் போதுல இருந்து அப்பா ஏகப்பட்ட விஷயங்களுக்காக போராடி இருக்காங்க. லஞ்சத்துக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக, அதே மாதிரி வேலையின்மை பிரச்சனைக்கு எதிராக, விவசாயத்தை வந்து எப்படி முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக, பசங்களுக்கு வந்து வேலை கொடுக்கணும்னா என்ன மாதிரியான திட்டம் வந்து இந்தியாவில போடணும், என்ன மாதிரியான திட்டம் வந்து கொண்டு வந்தா, என்ன கொள்கை கொண்டு வந்தா நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லாமே அப்பா அனலைஸ் பண்ணி அதுக்கான முயற்சிகள் எல்லாமே வந்து அரசாங்கத்துக்கிட்டே சொல்லி அதுக்காக வந்து கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் நடைபயணம் போயிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா வந்து வேன் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. நிறைய உண்ணாவிரத போராட்டம். இது வந்து இவங்க வந்து ஃபுல்லா உணர்வே இல்லாத ஜனங்கள் தான். நாங்க எத்தனை நாள் வந்து சாப்பிடாம 7 நாள் வரைக்கும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு நானும் அப்பா உண்ணாவிரதம் இருந்திருக்கோம். அதே மாதிரி நிரஞ்சனா வந்து சிறையில வந்து கோயம்புத்தூர் சிறையில வந்து எங்களை வந்து கொடுமைப்படுத்துனாங்க. அது கண்டிச்சு நாங்க வந்து கோயம்புத்தூர் சிறையில வந்து 4 நாள் வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்து உண்ணாவிரதம் இருந்தோம். அதே மாதிரி புழல் சிறையில உண்ணாவிரதம் இருந்திருக்கோம். ஏகப்பட்ட உண்ணாவிரத போராட்டம் வந்து நடத்திருக்கோம். உணர்வு இல்லாம இதெல்லாம் வந்து பண்ணவே முடியாது. இவனுக்கு வந்து காசு, நீ வந்து ஊரெல்லாம் சுத்துறே, உனக்கு எங்க இருந்து காசு வருதுன்னு சொல்லி கேக்குறாங்களே, ஃபுல்லா ஊர் ஃபுல்லா சுத்திட்டே இருக்கமே, எவ்வளவு வந்து உடல் ரீதியா எவ்வளவு பிரச்சனைகள் வரும் வந்து யாராச்சும் கேட்டிருக்காங்களா? இவன் உடல் ரீதியா வந்து ஃபுல்லா வந்து அலைஞ்சிட்டே இருக்கோம். நாங்க வந்து பொம்பளை பிள்ளைங்க தான், எவ்வளவு சிரமப்பட்டு நாங்க வந்து அலைவோம். உடல் ரீதியா எங்களுக்கு எத்தனை பிரச்சனை வரும், அது எல்லாத்தையும் சமாளிச்சா வந்து நாங்க வந்து ஃபுல்லா வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். இங்க இருந்து வந்து கோர்ட்டு கேஸ் சொல்லி அலை வைக்கிறாங்க. இப்ப வந்து திருத்துறைப்பூண்டியில வந்து பிஜேபி காரங்க வந்து எங்களை வந்து அட்டாக் பண்ணிட்டு கெட்ட வார்த்தை அவ்வளவு கேவலமா சமூக வலைதளங்கள் என்ன கேவலமா வார்த்தை பேசுறாங்களோ அதே வார்த்தையை வந்து பிஜேபி காரங்க வந்து எங்களை வந்து பேசுறான். பாட்டில் எடுத்து வந்து மண்டையை உடைச்சு தலை வந்து 20 நாள் வந்து தலை வலிச்சுட்டே இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து அட்டாக் பண்ணாங்க திருத்துறைப்பூண்டியில. ஆனா பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு திமுக அரசாங்கத்தோட போலீஸ் எங்களுக்கு எதிராக வந்து வழக்கு போட்டு வச்சுட்டு மாசம் மாசம் வந்து திருத்துறைப்பூண்டிக்கு அலைய வச்சுட்டு இருக்காங்க. அங்க வந்து நாங்க போனோம் அப்படின்னா இங்க இருந்து நைட் நேரத்துல அன்டைம்ல 12 மணிக்கு தான் வந்து இங்க இருந்து பஸ் லாஸ்ட் பஸ்ஸை பிடிச்சாதான் நாங்க வந்து வெள்ளனே கொண்டு போய் விட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இங்க இருந்து தஞ்சாவூருக்கு போகணும், தஞ்சாவூர்ல இருந்து பஸ் மாறி அடுத்து வந்து மன்னார்குடி போகணும், மன்னார்குடியில இருந்து பஸ் மாறி அடுத்து திருத்துறைப்பூண்டி போகணும், இல்லைன்னா வந்து திருவாரூர் போய் மாறி போகணும், இல்ல வேளாங்கண்ணி போய் மாறி போகணும், இது மாதிரி மாறி போகணும். ரெஸ்ட் ரூம் போறதுல இருந்து எல்லாமே வந்து சிரமம். நைட் நேரத்துல நாங்க டிராவல் பண்ணோம். எங்களை வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தினா அதே ஊருக்கு நாங்க வெள்ளனை போகணும், வெள்ளனை போய் அங்க போய் தான் நாங்க வெயிட் பண்ணணும். நாங்க இது மாதிரி எத்தனையோ சிரமங்களை வந்து உடல் ரீதியாக சந்திச்சுட்டு இருக்கோம், மன ரீதியாக சந்திச்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. எவ்வளவு தூரம் வந்து உடல் ரீதியா சிரமப்பட்டு ஃபுல்லா வந்து கடற்கடையா ஏறி வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் மக்கள்கிட்ட. போய் வந்து உணர்வு இருக்கு அதனால செய்யறோம். நாங்க கடற்கடையா ஏறி மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லி ஃபுல்லா வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால எவ்வளவு வந்து உடல் ரீதியா எங்களுக்கு பிரச்சனை வரும், அது எல்லாத்தையும் சமாளிச்சு தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அப்பாவுக்கு வந்து இவ்வளவு தூரம் வந்து நெருக்கடி கொடுத்து அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வர வச்சிருக்காங்க. அதனால எங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். இது எல்லாத்தையும் சமாளிச்சு நாங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். சும்மா வந்து காசு காசு காசுன்னு சொல்லி சும்மா உனக்கு காசு தேவை, உனக்கு வந்து அது தேவை அப்படிங்கிறதுக்காக, ஆடம்பர தேவைங்கிறதுக்காக எங்களை வந்து அந்த குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்க கூடாது. இது வந்து ஸ்ட்ராங்கா வந்து நாங்க வந்து சொல்லிக்கிறோம். அதே மாதிரி வந்து டிக்கெட்டு வடநாட்டுக்கு போனா வந்து நீ வந்து எப்படி வந்து அங்க போற இங்க போற அப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து காட்டுறேன் நான். பெரும்பாலும் வந்து நாங்கள் வந்து அன்ரிசர்வ் ட்ரெயின்ல தான் வரோம். அன்ரிசர்வ் ட்ரெயின்ல வந்து வர்றது வந்து ரொம்ப சிரமமான விஷயம். ஃபுல்லாக வந்து பசங்க தான் இருப்பாங்க, எல்லாமே வடநாட்டு பசங்க. ரெஸ்ட் ரூம்ல இருந்து எல்லாமே வந்து கஷ்டமா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து டெல்லியில இருந்து நானும் நிரஞ்சனா குணா 3 பேர் வந்து டெல்லிக்கு வந்து போயிருந்தோம். அப்போ வந்து டெல்லிக்கு வந்து போகும்போது வந்து புக் பண்ணி போனோம். திருப்பி வரும்போது வந்து எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு திருப்பி வந்து அன்ரிசர்வ்ல வரதுக்காக வந்து ஹைதராபாத் வரைக்கும் வந்து டிக்கெட் எடுத்தோம். ஒரு ஆளுக்கு வந்து 410 ரூபா. ஆனா வந்து எங்களால வந்து போபால் வரைக்கும் தான் கண்டினியூ பண்ண முடிஞ்சுச்சு. அதுக்கு மேல வந்து எதுவுமே ரெஸ்ட் ரூம் எதுவுமே போக முடியல, ரொம்ப சிரமமாயிருச்சு. அதனால போபால்ல வந்து இறங்கிட்டோம். அதனால போபால்ல இறங்கி அங்கிருந்து போபால்ல இருந்து வந்து புனேக்கு போனோம். அங்க வந்து போபால் வரைக்கும் வந்ததுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 410 ரூபா டிக்கெட்டு. அதே மாதிரி வந்து போபால்ல இருந்து புனேக்கு போனோம். ஏன்னா இந்த சைடு வர ரூட்ல வந்து ட்ரெயின் இல்லை, எல்லாமே அப்போ புயல் நேரங்கிறதுனால புனேக்கு போனோம். அது வந்து ஒரு ஆளுக்கு வந்து 270 ரூபா டிக்கெட்டு. அப்புறம் வந்து புனேல இருந்து வந்து 3 பேருக்கு சேர்த்து வந்து 975 ரூபா. இது வந்து சேலம் வரைக்கும் வந்தோம். மொத்தமா சேர்த்து ஒரு ஆளுக்கு வந்து 1005 ரூபா டிக்கெட். டெல்லியில இருந்து நாங்க வந்து மதுரைக்கு வரதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு, தமிழ்நாட்டுக்கு வரதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 1005 ரூபா வந்து டிக்கெட் ஆச்சு. இது மாதிரி வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்து அன்ரிசர்வ்ல வந்து வர்றது வந்து ரொம்ப கஷ்டம் தான். போபால் ஹைதராபாத் வரைக்கும் வந்தெல்லாம் சொல்லி டிக்கெட் எடுத்தோம். ஆனா வந்து வர முடியல, ரெஸ்ட் ரூம் எதுவுமே போக முடியல. சிரமப்பட்டு போபால்ல இறங்கி அங்க வந்து வெயிட் பண்ணி நைட் வரைக்கும் ட்ரெயின் கிடைக்காம அங்க இருந்து கும்பலோட கும்பலா எப்படியாச்சும் ஏறணுமேனு சொல்லி அடுத்து வந்து புனேக்கு ட்ரெயின் வந்து ஏறி அங்க இருந்து திருப்பி வந்து கஷ்டப்பட்டு திருப்பி வந்து மதுரைக்கு வந்து சேர்ந்தோம். அன்ரிசர்வ்ல வந்து பயணம் பண்றது வந்து இவ்வளவு கஷ்டம் இருக்கு. அதுலதான் நாங்க வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கோம். பீகாருக்கு வந்து 4 மாசத்துக்கு முன்னாடி நானும் குணாவும் போயிட்டு வந்தோம். போறப்ப வந்து ஸ்லீப்பர்ல வந்து புக் பண்ணி போனோம். திருப்பி வரும்போது வந்து அன்ரிசர்வ்ல வந்துடலாம் சொல்லிட்டு சிரமப்பட்டு தான் வந்தோம். வரது வந்து சிரமம் தான். ஆனா வந்து காசு வந்து செலவு கம்மியாகும்னு சொல்லிட்டு பீகார்ல இருந்து கல்கட்டா வரைக்கும் வந்தோம். கல்கட்டால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வந்தோம். மொத்தமா வந்து ஒரு ஆளுக்கு வந்து 1000 ரூபாய் செலவாச்சு. அதே மாதிரி எங்க போனாலுமே வந்து ரெஃப்ரெஷ் பண்றதா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வந்து ரூம்ல வந்து எல்லாருமே புக் பண்ணுவாங்க. சாதாரணமா வந்து எங்கேயாச்சும் டூர் போறாங்க அப்படின்னா ரெஃப்ரெஷ் பண்றதுக்குலாம் ரூம் புக் பண்ணுவாங்க. அது மாதிரி எதுவுமே கிடையாது. நாங்க வந்து பப்ளிக் டாய்லெட் தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து கேப் சாதாரணமா வந்து எங்கேயாச்சும் வெளியில போறாங்க, டூர் போறாங்க அப்படின்னா கேப் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. நாங்க வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்ணுவோம். டெல்லி போனாலும் சரி, பீகார் போனாலும் சரி, பெரும்பாலும் வந்து பஸ்ல வந்து யூஸ் பண்ணுவோம், ஷேர் ஆட்டோல வந்து போவோம். இது மாதிரி வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து செலவு வந்து சுருக்கிக்கிறோம். சாப்பிட்றதுல இருந்து எல்லாமே வந்து சிக்கனமா தான் வந்து செலவு பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து இதுதான் உணர்வு தான் இதுல முக்கியம். இதுல வந்து தைரியம் தான் முக்கியம். நம்ம வந்து வட மாநிலங்களுக்கு போனாலும் சரி, எங்க வந்து போனாலும் சரி, முக்கியமா வந்து பிஜேபி RSS வந்து எதிர்க்கணும் அப்படின்னா காசு வந்து பிரச்சனை கிடையாது. காசு இருக்கவங்களால இது வந்து பண்ணவே முடியலையே. எதிர்கட்சிகள்ட்ட எல்லாம் அவங்கள்ட்ட எல்லாம் காசு இல்லாத காசா, ஆனா எல்லாம் பயந்து போய் கிடக்காங்க. முக்கியமா வந்து இவிஎம் பிரச்சனையில வந்து ஜனநாயகம் ஒட்டுமொத்தமா வந்து காலியா நிக்குது. யாருமே போராடுறது கிடையாது. நாங்க இந்தியா ஃபுல்லா வந்து போய் பார்த்துட்டோம். தைரியமா நின்று இவிஎம்க்கு எதிராக, பிஜேபி RSSக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு வந்து ஆட்கள் வந்து கிடையாது. செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் கூட பயந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால நாங்க வந்து இந்த பிரச்சனை வந்து தொடர்ச்சியா வந்து நிக்கதான் செய்வோம். அது மட்டும் இல்லாம வந்து பிஜேபி காரங்க வந்து இன்னொரு விஷயம் வந்து டாஸ்மாக் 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 இதேதான். டாஸ்மாக்காக போராடல, இப்ப அதிமுக ஆட்சியில போராடினா இப்ப ஏன் போராடல, இதே தான் கேட்டுட்டு இருக்காங்க. நாங்க களத்துல போய் நின்னாலே மக்கள்கிட்ட பேசுறது டாஸ்மாக் பிரச்சனை தான். நாங்க வந்து எந்த பிரச்சனை எடுத்துட்டு போனாலும் எங்களை ஃபர்ஸ்ட் வந்து மக்களை வந்து ஐடென்டிஃபை பண்றது வந்து டாஸ்மாக் மூட சொல்லி போராடுறாங்களா அவங்க தான் இவங்க அப்படின்னு தான் மக்கள் ஐடென்டிஃபை பண்றாங்க. எல்லா பிரச்சனையும் தான் மக்கள்கிட்ட போய் பேசுறோம். நாங்க போடுற நோட்டீஸ்ல மக்கள்கிட்ட லட்சக்கணக்கில் நோட்டீஸ் வந்து கொடுக்குறோம். நாங்க போடுற ஒரு நோட்டீஸ்ல கூட வந்து டாஸ்மாக் பிரச்சனையை நாங்க வந்து பெரிய ஹைலைட் பண்ணாம எந்த நோட்டீஸுமே நாங்க போடுறது கிடையாது. மக்கள்கிட்ட வந்து டாஸ்மாக் பிரச்சனைனால இவ்வளவு, டாஸ்மாக்னால இவ்வளவு பிரச்சனை இருக்கு, போதையினால இவ்வளவு பிரச்சனை இருக்கு, போதையினால சமுதாயம் வந்து காலியாகுது, அது மட்டும் இல்லாம சட்டப்படி குற்றம், இது எல்லாமே நாங்க வந்து நோட்டீஸ்ல போட்டு மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றோம். பெண்களை பார்த்தாலே டாஸ்மாக் பிரச்சனை தான் பேசுறோம். இது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. எல்லா பிரச்சனையும் தான் நாங்க பேசுறோம். நாங்க நீ நினைக்கிற மாதிரி பிஜேபி நினைக்கிற மாதிரி டாஸ்மாக்காக மட்டும் போராட முடியாது எங்களால. டாஸ்மாக் பிரச்சனைக்கு மட்டும் போராடினா இவங்களுக்கு வந்து திமுக அதிமுக காலி பண்ணிட்டு பிஜேபி அந்த இடத்துல வந்துடலாம். அதான் வந்து எங்கள்கிட்ட வந்து பேரம் பேசிட்டு டாஸ்மாக்காக மட்டும் போராடு, டாஸ்மாக்காக மட்டும் போராடுன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. நாங்க எல்லா பிரச்சனைக்குமே தான் போராடுவோம். டாஸ்மாக் மட்டும் சொல்லி போராடுவோம். வாராக்கடனை வந்து ஏன் வந்து அம்பானி அதானிக்கெல்லாம் கொடுத்துட்டு நீ வந்து வசூல் பண்ண மாட்டே, அதெல்லாம் வசூல் பண்ணி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடு, இந்த பிரச்சனைக்காக போராடுவோம். முக்கியமா இவிஎம்காக போராடுவோம். இவிஎம் வேணாம், எங்களோட ஓட்டுரிமை எங்களுக்கு வேணும், ஜனநாயகம் வேணும். எங்களோட ஓட்டுரிமையை விட்டுட்டு எந்த பிரச்சனைக்கு போராடி என்ன பிரயோஜனம்? எந்த பிரச்சனைக்கு போராடினாலும் சொல்யூஷன் வராதே. டாஸ்மாக்காக நம்ம போராடிட்டே இருக்கலாம். ஆனா இவங்க இவிஎம்ல வந்து ஃப்ராடு பண்ணி ஆட்சியில் வந்து உட்காந்துருவாங்க. அது மத்திய அரசாங்கமா இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமா இருந்தாலும் சரி. இப்ப திமுக அரசாங்கம் வந்து இங்க வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துருக்கு அப்படின்னா பிஜேபியோட சப்போர்ட் இல்லாம உட்கார முடியுமா? பிஜேபிக்கு ஃபுல்லா வந்து ஃபேவர் பண்றாங்க. வடநாட்டுல இருந்து வரக்கூடிய பெரிய பெரிய முதலாளிகளுக்கு, மார்வாடிகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து இங்க வந்து ஃபுல்லா தொழில் வச்சு கொடுக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா தொழில்களும் காலி ஆயிட்டு இருக்கு அப்படின்னா பிஜேபி இங்க வந்து திமுக வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணாலே இதெல்லாம் நடக்குமா? திமுக அரசாங்கம் வந்து முழுக்க முழுக்க பிஜேபி கண்ட்ரோல்ல தான் இருக்கு. எல்லா அரசாங்கமும் அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதனால நாங்க வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி வீழ்த்துறதுக்கான போராட்டத்தை தான் வந்து தீவிரமா முன்னெடுப்போம். இவிஎம்க்கு எதிரான போராட்டத்தை தீவிரமா முன்னெடுப்போம். டாஸ்மாக்கு முன்னாடி எங்க அப்பா எல்லா விஷயத்துக்குமே போராடி இருக்காரு. எல்லா பிரச்சனைக்கும் வந்து சொல்யூஷன் வரணும்னா நியாயமான அரசாங்கம் இருக்கணும். அதனால இவிஎம்ல எலெக்ஷன் நடத்தக்கூடாது. இந்த பிரச்சனையை தான் முதன்மைப்படுத்தி நான் போராடுவோம். நாங்க இதுக்காக தான் முதன்மைப்படுத்தி போராடுவோம். மத்த எல்லா பிரச்சனையும் பேசுவோம், மக்கள்கிட்ட எல்லா பிரச்சனையும் பேசுவோம். இதுக்காக தான் முக்கியமா போராடுவோம். இதை உன்னால தடுக்க முடியாது.